நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு என்ன சமையலோட நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக் நூடுல் சூப் செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். அரபிக் நூடுல் சூப் செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த நூடுல்ஸ் ஒரு கப், வேக வைத்த கொண்டக்கடலை அரை கப், வேக வைத்த மொச்சக்கொட்டை அரை கப், வேக வைத்த சிறுபருப்பு அரை கப், சிறிதாக நறுக்கிய வெங்காயம் ஒன்று, சிறிதாக நறுக்கிய முட்டைக்கோஸ் அரை கப், கீரை ஒரு கப், சிறிதாக நறுக்கிய மல்லி இலை அரை கப், புதினா ஒரு கப், சிறிதாக நறுக்கிய இஞ்சி ஒரு துண்டு, சிறிதாக நறுக்கிய பூண்டு ஐந்து பல், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், ஜீரக பொடி அரை டீஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. அரபிக் நூடுல் சூப் செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த சூப் எங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரானில் தான். ஈரானியன் சூப்புன்னு கூட இதை சொல்லலாம். பேசிக்லி பார்த்தீங்கன்னா இந்த சூப் வந்து ரொம்ப ஹெல்த்தியான சூப். ஸ்பெஷலாக எங்கன்னு பார்த்தீங்கன்னா பஹ்ரின், யுஏஇ, ஏமன், ஓமன் இந்த ஏரியாலலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த சூப் வந்து நிறைய வீட்டுங்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. நான் இதை வந்து எங்கே ட்ரை பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில், ஈரானியன் ரெஸ்டாரண்ட்டில் இப்போ இருக்கும்போது அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் இந்த சூப்பை கொடுத்தாங்க. இதில் வந்து ஸ்பெஷலாக என்ன யூஸ் பண்ணான்னு பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீன் கலர், அதாவது கீரை, புதினா, இந்த மாதிரி நிறைய ஹெல்த்தியான பெனிஃபிட் உள்ள அந்த கீரையெல்லாம் இதில் யூஸ் பண்ணாங்க. ஸ்பெஷலி வந்து நீங்கள் அரப் கண்ட்ரிஸ்லாம் போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொண்டக்கடலை வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நிறைய ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை இருக்கும். ஏன்னா கொண்டக்கடலை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ந நல்லது. அதாவது நம்ம கொரோனா பீரியடெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா கொண்டக்கடலை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது ஸ்பெஷலி கொண்டக்கடலை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வேக வச்சு சாப்பிட்லாம், இல்லை ஊற வச்சுட்டு அதை காலையில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா ஜிம்முக்கு போகிறவங்களோ அவங்களும் என்ன செய்யலாம்னா இந்த கொண்டக்கடலை சாப்பிட்லாம். இந்த சூப்பை கூட நீங்கள் காலையில் ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த சூப் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அரப் கண்ட்ரியில் வந்து காலையிலையும் வந்து இந்த நூடுல் சூப் செய்வாங்க. இந்த நூடுல் சூப்பை என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த நூடுல்ஸ் எதுலேருந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா முத முதல்ல கண்டுபிடிச்சது வந்து சைனீஸ்காரங்க தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அது வந்து டாப்பியாக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேரளாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா கப்பக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் வந்து மரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து கண்டுபிடிக்கப்பட்டதான் இந்த நூடுல். அந்த மாவெல்லாம் ப்ரொசீஜர் பண்ணி ஒரு நூடுலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நூடுல் வந்து எப்படின்னா ரொம்ப குயிக்காக வெந்துடும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்தாலே போதும், சீக்கிரம் வந்து வெந்துடும். ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இப்போ நான் என்ன செய்கிறேன்னா ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம்.
நீ எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலைன்னா பட்டர் சேர்த்தா கூட ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். ஆனால் பட்டர் சேர்க்கும் போது என்ன செய்யணும்னா லோ ஃப்ளேமில் பட்டர் சேருங்க. நீ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பட்டர் சேர்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா கருகிரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பட்டர் சேர்க்கும் போது. இப்போது எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. நான் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துலாம். இப்போது இதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நாலு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா இஞ்சி வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். பூண்டு இதை அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதே நேரத்தில் நான் வந்து இங்கே கேபேஜ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ரொம்ப பெருசாக வெட்டல. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் என்ன செய்வாங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வெட்டுற மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி வெட்டிடாதீங்க. இதை நல்லா சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அந்த சூப்புக்கு வந்து ஈஸியாக வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போது இந்த முட்டைக்கோசையும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் திரும்பியும் வதக்கி எடுத்துடலாம். இதே நேரத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். ஒரு மூணு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா அந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த முட்டைக்கோஸ் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், கொஞ்சம் மிளகாய் பொடி, காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் மிளகாய் பொடி, ஜீரக பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துடலாம். ஏன்னா அதனுடைய பச்சை வாடை போகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா இங்கே வந்து வேக வச்சிருக்கிற இந்த கொண்டைக்கடலை அதையும் இதில் அப்படியே சேர்த்துலாம். மொச்சக்கொட்டை நார்மலாக அரபிக்கில் வந்து மொச்சக்கொட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வேர்ஷனால் நம்ம வந்து என்னென்னா மொச்சக்கொட்டையும் அப்படியே சேர்த்துலாம். அதோட பாசிப்பருப்பு பருப்பையும் இதில் அப்படியே சேர்த்துலாம்.
இதை நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் அந்த மசாலா வந்து என்னென்னா அந்த மொச்சக்கொட்டை, அந்த கொண்டைக்கடலை, அந்த பாசிப்பருப்பு இதோட சேரணும். அதனால் நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதே நேரத்தில் என்ன செய்யக்கூடாதுன்னா அப்படியே போட்டு கொத்தி எடுத்துடாதீங்க. இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்தலாம். தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த தண்ணி கொதிச்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது இது வந்து அந்த ஸ்டாக் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் என்ன செய்ய போகிறோன்னா நம்ம கொஞ்சம் கீரை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து அரைக்கீரையோ இல்லை வந்து சிறுகீரையோ நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் பாலக்கீரை யூஸ் பண்ணாதீங்க. பாலக்கீரை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் வலுவழுப்பாயிரும். அதனால் பாலக்கீரை வேணாம், மற்ற கீரை என்ன இருந்தாலும் நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். இப்போது அந்த கீரையும் இதில் சேர்த்துலாம். கீரை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கீரை யூஸ் பண்ணீங்களோ அது வந்து நல்லா உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போது அதோட கொஞ்சம் நல்ல மணத்துக்கு மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை. இவங்க வந்து அரபிக் அரபிக் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா புதினா இலையை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா புதினா இலை வந்து அவ்வளோ ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது மாதிரி அவங்க என்ன செய்வாங்கன்னா இந்த டீலாம் பார்த்தீங்களா, சுலைமானி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அரபிக்கில் சுலைமானி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதாவது நம்ம ஊர்லேருந்து பிளாக் டீ, அதுலேயே என்ன செய்வாங்கன்னா அந்த புதினா இலை போடுவாங்க, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. அதே நேரத்தில் சீனி போட மாட்டாங்க. சைடில் வந்து என்ன கொடுப்பாங்கன்னா டேட்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் எல்லா டிஷ்ஷஸ்லையும் பார்த்தீங்கன்னா புதினா இலை கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம புதினாலையும் சேர்த்தாச்சு. இதில் தேவையான அளவு உப்பு. நீ பார்த்தாலே தெரியும் நல்லா ஒரு ஹெல்த்தியாக ஒரு சூப் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போது கீரையும் நல்லா வெந்துருச்சு. கடைசியில் நம்ம என்ன செய்ய போகிறோம், நூடுல்ஸை இதில் சேர்க்க போகிறோம். நூடுல்ஸையும் சேர்த்தாச்சு. ஒரு சின்ன டச் கொடுக்கறதுக்காண்டி என்ன பண்ணோன்னா எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்துடலாம். எலுமிச்சம்பழம் என்ன ஆகும்னா it enhance the flavour, அதாவது அந்த சூப்புடைய டேஸ்ட்டை வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதனால் எலுமிச்சம்பழம் தேவையான அளவு நீங்கள் புழிஞ்சு விட்டுருங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணிட்டு என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய இந்த அரபிக் நூடுல் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம். ஹெல்த் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது. ஏன்னா கீரை இருக்குது, கொண்டக்கடலை இருக்குது, பருப்பு இருக்குது. ஸோ இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் யாருக்காவது வந்து காஃப் கோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.